ஒரு மனைவி அல்லது ஒரு பெண் வந்துட்டு ஒரு கணவர் அல்லது ஒரு ஆண் மேல புகார் கொடுத்த உடனே சட்டம் மற்றும் காவல்துறை அவர் மேல என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கும்?
ஒரு மனைவி கணவன் மேல ஒரு வழக்கு தொடுக்கிறாங்க இல்ல ஒரு கம்ப்ளைண்ட் லாட்ஜ் பண்றாங்க அப்படின்னாலே போலீஸ்க்கு தான் வந்து ஃபுல் அத்தாரிட்டி இருக்கு. முன்ன மாதிரி எல்லாம் இப்ப போலீஸ் கிடையாது. இப்ப அவங்க முழுசா விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து நோட்டீஸே கொடுக்குறாங்க ஆப்போசிட் பார்ட்டிக்கு ஸ்டேஷனுக்கு வர. முதல்ல என்கொயரி பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த கன்சர்ன் ஸ்டேஷன்ல இருந்து ஆப்போசிட் பார்ட்டி, அதாவது கணவனை வந்து ஸ்டேஷனுக்கு வர வைப்பாங்க. அப்படி வர வைக்கும் போது எந்த காரணத்துக்காக நீங்க வரணுங்கிறத நோட்டீஸ்ல தெளிவா மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நீங்க அப்படி அந்த கன்சர்ன் ஹராஸ்மெண்ட் புகாருக்காக நீங்க போறீங்க அப்படின்னா உங்க சைடு இருக்கிற ஸ்ட்ராங்கான எவிடன்ஸை நீங்க எடுத்துட்டு போகணும். முடிஞ்சா உங்களை வவுச் பண்ணிக்கிற மாதிரி, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிற மாதிரி விட்னஸஸ் யாராவது இருக்காங்களா, வீட்டு பக்கத்துல இருக்காங்களா, ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா, இல்ல அவங்க சொன்ன புகார் அப்போ நீங்க ஊர்ல இருந்தீங்க, ஊர்ல இல்ல, இல்ல அவங்க வேணும்னே உங்களை ஹார்ம் பண்றாங்கிறதுக்கு ப்ரூஃப் மாதிரி உங்ககிட்ட என்ன ப்ரூஃப் இருக்கோ நீங்க அதையும் சேர்த்து எடுத்துட்டு போனீங்க அப்படின்னாலே போலீஸ் எல்லாத்தையும் பார்த்து அனலைஸ் பண்ணிட்டு அவங்க தெளிவா டிசைட் பண்ணுவாங்க. இன்கேஸ் அப்படி நீங்க கொடுத்த எவிடன்ஸையும் தாண்டி உங்க மனைவி கொடுத்த கம்ப்ளைண்ட் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எஃப்ஐஆர் போடுறாங்க அப்படின்னா நீங்க ஆன்டிசிபேட்டரி பெயில் நீங்க வாங்கி வச்சுக்கணும். இப்பதான் நான் சொன்னேன். அதே மாதிரி அந்த எஃப்ஐஆர் போய் நீங்க நினைக்கிற பட்சத்துல அந்த எஃப்ஐஆர் குவாஷ் பண்றதுக்கு நீங்க ரிட்டோ ஃபைல் பண்ணலாம்.